அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று இருபத்தி ஒன்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேறு ஐராவதக் சேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வ மந்திர மேரு ஐராவக் கஷ் வர்மானங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராபூர்வ மந்திர மேரு ஹைராவக் கஷ் வன காலீசரமீ தீங்கரமஜன தேவாய நம ஓம் கிரீம் புஷரார்த்திபூர்வமந்திரமேரு ஹராவதேத்தேயே வன்காலங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ்யே வதமான காலஸ்ரீசங்கரமீ தீங்கரமஜனேவாய நமக

ஓம் கிரீம் புஷரார்த்திபூர்வமந்திர மேரு ஹராவதேத்ய வதமான தீங்கர பரமஜன தேவாய நமஹீ புஷ்கீபூர்வமந்திர மேரு ஹராவதேத்ய வதமான கால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நம ॐ ह्रीं पुष्करार्थद्वीपपूर्वमन्त्रमेरु हैरावतक्षेत्रे वर्धमानकाले श्रीशङ्करनाथस्वामीतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः